சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எதிரிகள் தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். வீட்டிலோ அல்லது பணி செய்யக்கூடிய இடத்திலோ அறிந்தோ அறியாமலோ பொறாமைக்காரர்கள் முளைத்து கொண்டே இருப்பார்கள். அதன் மூலமாக விரோதம் வளர்ந்து விரோதிகளால் தொல்லைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நான் யாருக்கும் கெடுதல் செய்யலையே, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் எப்பொழுதும் எதிரிகளாக புதுசு புதுசாக முளைத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். வருந்தக்கூடியவர்கள் நிறைய பேர் பார்த்திருப்போம். யாருக்கெல்லாம் ஆறாம் அதிபதியோடு அல்லது ஆறாம் இடத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய தசாபுத்தி நடக்குதோ அல்லது ஆறாம் அதிபதியோடைய தசாபுத்தி நடக்குதோ அவர்களுக்கெல்லாம் அதிகமாக எதிரிகளுடைய தொல்லை இருக்கும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க சக்கரத்தாழ்வார் வழிபாடு மற்றும் யோக நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். சனிக்கிழமையில் சக்கரத்தாழ்வார் சன்னதியை 12 முறை வலம் வந்து துளசி மாலையை சாத்தி வழிபாடு செய்து விட்டு வரும் பொழுது எதிரிகளுடைய தொல்லை குறையும், மறையும். யோக நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் எதிரிகள் அழிந்து போவர் அல்லது மறைந்து போவர். அதாவது ஒன்று எதிரிகளை நாம் ஜெயிப்போம் அல்லது எதிரிகள் நம் கண் பார்வை விட்டு தூரமாக விலகி செல்லக்கூடிய நிலையை இறைவன் அருளால் கிடைக்கும். அதோடு செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 அல்லது இரவு 8 to 9 Murugan கோயிலுக்கு சென்று செவ்வரளி மலர் சாத்தி முருகனை வழிபாடு செய்துவிட்டு வந்தாலும் எதிரிகள் தொல்லை அனைத்தும் ஓடிவிடும்.